அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். வாழ்க்கையில் வந்து ஒரு மூன்று பேரை வந்து கிரக ரீதியாக நாம் மறக்க முடியாது. அந்த மூன்று பேரில் நமக்கு யார் அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்கணும். அது தெரிஞ்சால் தானே தேர்ந்தெடுக்க முடியும். அப்போ மனித வாழ்க்கையில் வந்து குருவோடைய நட்சத்திரங்கள், அதுக்கடுத்து சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள், அதற்கடுத்து சனியோடைய நட்சத்திரம். இது வாழ்க்கையில் மறக்க முடியாத நட்சத்திரங்கள். ஏன்னா குருவோடைய நட்சத்திரம் என்பது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம், அது குரு வீடு. சனியோடைய நட்சத்திரம் காலபுருஷனுக்கு பத்தாவது வீடு. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனோட காலபுருஷனுக்கு வந்து என்ன சொன்னான்னா ஏழாம் வீடு. அப்போ ஏழு, அதற்கடுத்து ஒம்பது, பத்து. அப்போ காலபுருஷனுடைய ஒன்பதாவது வீடு குரு வீடு, காலபுருஷனுடைய ஏழாவது வீடு சுக்கிரன் வீடு, காலபுருஷனுடைய பத்தாவது வீடு பத்தாவது வீடும் பதினொன்றாவது வீடு சனி வீடு. இந்த மூன்று நட்சத்திரங்களை வந்து இந்த மூன்று நட்சத்திரங்கள் குருவையும் சுக்கிரனையும் சனியையும் எவன் ஒருவனும் மறக்கக்கூடாது. ஏன் மறக்கக்கூடாதுங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு அதற்கு வந்து விளக்கம் சொல்கிறேன். அந்த மாதிரி வந்து நீங்கள் ஏன் இந்த நட்சத்திரங்களுக்கு இவ்வளவு மதிப்பு கொடுக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு வரணும். டேர்னிங் பாயிண்ட்டு நீங்கள் பிறந்த நட்சத்திரத்துக்கு எடுத்துக்கிடுங்க, இது லக்கண புள்ளிக்கு போக வேண்டாம். நீங்கள் பிறந்த நட்சத்திரத்துக்கு எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு இந்த மூணு நட்சத்திரங்களில் ஒரு நட்சத்திரம் வந்து தாராபலன நட்சத்திரமாக வரும். தாராபலனில் வந்து நட்சத்திரமாக வரும். அப்போ அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு அசுபதி மகம் மூலம், அசுபதி மகம் மூலம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்பயுமே சுக்கிரனால் பெரிய யோகம் உண்டு. ஏன்னா தாராபலனில் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம் வந்து ரெண்டு பதினொன்று இருபதாக வந்து விடுகிறது.
சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் ரெண்டு, பதினொன்று, இருபதாவது நட்சத்திரமாக வருகிறது. அப்போ கேதுவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அசுபதி மகம் மூலத்தில் யார் பிறந்திருந்தாலும் உங்களுக்கு வெற்றி பாதையை காட்டக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த மூணு நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரத்தில் வந்து ஒன்று மனைவியாக வரலாம், அல்லது குழந்தையாக வரலாம். மனைவி, குழந்தை, நம்மளுடைய உறவுகளாக வரலாம், அல்லது நண்பனாக வரலாம். இது வந்துவிட்டது என்று சொன்னாலே நீங்கள் யோகவான் தான். உங்களிடம் ஏதாவது ஒரு தொடர்பில் இந்த நட்சத்திரங்கள் இருக்கிறதா? அசுபதி மகம் மூலத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் தொடர்பு பெற வேண்டும். அப்படி பெற்றுவிட்டால் உங்களுக்கு யோகம் வந்துவிட்டது என்று அர்த்தம். நீங்கள் வந்து அதை வந்து அந்த நட்சத்திரத்தை கண்ணியமாக பயன்படுத்த வேண்டும். நீங்கள் கண்ணியம் குறைவாக பயன்படுத்தி அதன் மூலமாக உங்களுக்கு பிரச்சனை வந்து அதற்கு நான் பொறுப்பில்லை. உங்களுடைய கண்ணியமாக இருந்தீர்கள் என்று சொன்னால், ஏன்னா உங்களுடைய பூர்வ புண்ணியம், அதாவது ஒன்று அஞ்சு ஒம்பது ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து தொடர்பு பெறக்கூடியது. ஒன்றாம் இடம் என்பது ஒன்றாம் இடம் ராசியின் முதல் இடம் நம்மளுடையது, அஞ்சாம் இடம், ஒன்பதாம் இடம், இதில் ஜாயிண்டாக இருக்கிற நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் உங்களுடைய வாழ்க்கையை வந்து பயங்கரமான மேன்மைக்கு கொண்டு போய் விட்டுரும். அதற்கடுத்து சந்திரனுடைய நட்சத்திரங்கள். அப்போ சந்திரனுடைய நட்சத்திரங்களுக்கு யார் வந்து உங்களுக்கு வெற்றி பாதையை வந்து கொடுக்க முடியும் அப்படின்னா, சந்திரனுடைய நட்சத்திரம் அப்படிங்கும்போது ரோகிணி, மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம். குருவோடைய நட்சத்திரத்தில் யார் வந்து உங்களுக்கு வந்து நட்பு ரீதியாக வந்து விட்டாலும், குருவோடைய நட்சத்திரத்தில் வந்து உங்களுக்கு யார் நட்பு ரீதியாக வந்து விட்டாலும் நீங்கள் ஜெயிப்பதற்கு வழி கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். இந்த கணக்கில் வந்து எதுக்கு தாராபலன் அப்படிங்கிற நான் மூணு நட்சத்திரத்தை, குருவோடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், சனியோடைய நட்சத்திரத்தை சொல்லும்போது இதில் எல்லா நட்சத்திரத்தில் மூணு நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரம் தான் உங்களுக்கு தாராபலனில் வருங்கிறதுனால நீங்கள் அந்த ஒன்றை மட்டும் எடுத்துக்கிடணும். இதை என்னுடைய அனுபவத்தில் வந்து என்னுடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு நான் எதை, எனக்கு எந்த நட்சத்திரம் வந்து தாராபலனின் வந்து செட்டான பிறகு நான் உயர்ந்த நிலைமைக்கு வந்தேன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிடணும். இப்போ எனக்கு வந்து இந்த ஜோதிடம் சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து முதலில் வந்து நான் என்னதான் படிச்சிருந்தாலும் ஒரு குரு என்று சொல்லக்கூடியவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வந்தார்.
அப்போ அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து எனக்கு வந்து என்னுடைய பிறப்பு நட்சத்திரத்திற்கு நாலாவது நட்சத்திரம். அப்போ இன்று வரை நான் மேன்மையாக இருக்கிறேன். நான் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தை தவிர பூச நட்சத்திரத்தை வந்து அதிகமாக அந்த பூச நட்சத்திரத்தில் உண்டான ஜீவசமாதியை வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது சித்திரை பூசத்தில் வந்து என்னுடைய எனக்கு எனக்கு ஒரு நண்பர் வந்து இந்த இடத்துக்கு போங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு கூப்பிட்டு அவரே கூட்டிகிட்டு போனார். இன்றும் இருக்கிறார், நம்முடைய நண்பர் தான் இருக்கார். அந்த இடத்துக்கு போனப்போ எனக்கு அபார வளர்ச்சி. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து இந்த நட்சத்திரங்கள் கண்டிப்பாக தொடர்பு கிடைக்க வேண்டும். அப்போ சந்திரனுடைய நட்சத்திரமாகிய ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரங்கள், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் வந்து ரோகிணி, திருவோணம், அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள். குருவோடைய நட்சத்திரம் வந்து நாலாவது நட்சத்திரமாகவும் பதிமூணாவது நட்சத்திரமாகவும் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாகவும் இருக்கும். நீங்கள் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வந்து வெற்றியை நான் வைநாசிக நட்சத்திரம் அப்படிம்பீங்க. அது ஒரு விதத்தில் வைநாசிகம்தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வெற்றியை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். இது அருள்காரகமாக பொருள்காரகமாக எப்படிங்கிற அது பிற அதை நம்ம வந்து பிறதான் பார்க்கணும். அப்போ சந்திரனுடைய நட்சத்திரத்திற்குள் குரு தான் பெரிய வெற்றியை கொடுப்பார். நீங்கள் எல்லோரும் நினைக்கலாம், என்ன சார் ரிஷபராசிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரன் அட்டமாதிபதி, குரு திசையில் வந்து அள்ளி சாதிச்சிருவாங்க. ஆமாம், அஸ்த நட்சத்திரத்துக்கு ஏழு கூடியவர் தான். அதே சமயத்தில் வந்து திருவோண நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூணு பன்னெண்டு கூடியவர் தான். இருந்தாலும் புகழின் உச்சத்துக்கு கொண்டு போகக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் இந்த குருவுடைய நட்சத்திரம் தான். அதற்கடுத்து அப்போ நம்ம கேதுவுடைய நட்சத்திரத்தை கேதுவுடைய நட்சத்திரத்தை பார்த்துட்டோம். அதுக்கடுத்து சந்திரனுடைய நட்சத்திரத்தை பார்த்துட்டோம். வரிசையாகவே சொல்லிடுறோம். அப்போ கேதுவுடைய நட்சத்திரத்திற்கு சுக்கிரன் தான் வெற்றிக்கு வழிகாட்டி. அப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரத்துக்கு அப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரத்திற்கு யார் வந்து வெற்றிக்கான வழிகாட்டி அப்படின்னு சொல்லி வரும்போது பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம், புனர்பூசம் தான். அதே சமயத்தில் புனர்பூசம் தான். அந்த புனர்பூசம் வந்து ஆறாவது நட்சத்திரமாக வந்துடும். அப்போ பரணி சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா குருவுடைய நட்சத்திரங்கள் சிறப்பான யோகத்தை செய்யும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ஒரு நட்சத்திரம் தான். அப்பங்கும்போது சுக்கிரனுடைய நட்சத்திரத்திற்கு குருவுடைய நட்சத்திரம் நன்மை செய்யும். ஓகே, தாராபலன். அதுக்கடுத்து கார்த்திகை, கார்த்திகை உத்திரம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு கார்த்திகை உத்திரம், கார்த்திகை ரோகிணி மிருகசீடம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் சனியோடைய நட்சத்திரங்கள் பெரிய யோகத்தை செய்யும், உறுதியாக செய்யும். அதாவது வந்து நமக்கு வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னோன்னா டேர்னிங் பாயிண்டை கொடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த மூணு நட்சத்திரங்களுக்கு உண்டு. அதில் வந்து நமக்கு இந்த மூணு நட்சத்திரத்தில் எது தாராபலன் உள்ள நட்சத்திரம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அசுவதிக்கு கேதுவுடைய நட்சத்திரத்திற்கு சுக்கிரனும், சுக்கிரனுடைய நட்சத்திரத்திற்கு வந்து குருவும், சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு சனியும் ஓகே ஆயிடுவாங்க. அதுக்கடுத்து சந்திரனுடைய நட்சத்திரத்திற்கு சந்திரனுடைய நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரோகிணி மிருகசீடம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம். சந்திரனுடைய நட்சத்திரத்திற்கு குருவோடைய நட்சத்திரமும் வந்து என்ன சொல்லலான்னா வந்து யோகத்தை கொடுக்கும். சனியோடைய சுக்கிரனுடைய நட்சத்திரமும் சுக்கிரனுடைய நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா யோகத்தை கொடுக்கும். ரோகிணி சந்திரனுடைய நட்சத்திரத்திற்கு வந்து குருவோடைய நட்சத்திரம் வந்து நாலாவது நட்சத்திரமாகவும் சுக்கிரனுடைய நட்சத்திரம் எட்டாவது நட்சத்திரமாகவும் வரும். அப்போ இவர்களுக்கு வந்து டபுள் யோகம், டபுள் யோகம், இரண்டு தாராபலன் உள்ள நட்சத்திரங்கள் வருகிறது. சில பேருக்கு ஒன்று தான் வரும். அப்போ இந்த ரெண்டில் எது கிடைச்சாலும் நீங்கள் வந்து என்ன சொன்னால் வாழ்க்கையில் முன்னேறிடுவீங்க. இதை பிடிச்சிக்கிடுங்க. அதற்கடுத்து மிருகசீரிடம். அப்போ மிருகசீரிடம் செவ்வாயோடைய நட்சத்திரங்களுக்கு மிருகசீரிடம் சித்திரை அவிட்ட நட்சத்திரங்களுக்கு சனி பகவான் தான். என்ன காரணம்னா செவ்வாயோடைய நட்சத்திரங்களுக்கு வந்து குருவும் இதாக வரமாட்டார், தாராபலனில் வரமாட்டார், சுக்கிரனும் தாராபலன் மாட்டார். அப்போ இவர்களுக்கு வாழ்க்கையில் வந்து ஜெயித்து கொடுக்கக்கூடிய சக்தி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனியோடைய நட்சத்திரங்களை. அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலான்னா உங்களுக்கு ராகுவுடைய திருவாதிரை சுவாதி சதயம். அப்போ இந்த திருவாதிரை சுவாதி சதயத்திற்கு குருவோடைய நட்சத்திரமும் யோகத்தை கொடுக்கும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் ஆறாவது நட்சத்திரம். இவர்களுக்கு இரண்டு நட்சத்திரங்கள் வந்து எந்த காலத்திலுமே வந்து என்ன சொன்னால் யோகத்தை கொடுக்கும். ராகுவுடைய நட்சத்திரத்திற்கு குருவும் சுக்கிரனும் கண்டிப்பாக பெரிய யோகத்தை கொடுப்பாங்க. அப்போ இதை நம்ம வந்து பிடிச்சுக்கணும். அதற்கடுத்து புனர்பூசம் குருவோடைய நட்சத்திரத்துக்கு குருவோடைய நட்சத்திரத்திற்கு வந்து எப்பயுமே யோகத்தை கொடுப்பது சனியோடைய நட்சத்திரம். ஏன்னா புனர்பூசத்துக்கு அடுத்து பூசம் வந்துடுது. அப்போ புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களுக்கு சனியோடைய நட்சத்திரங்கள் வந்து கண்டிப்பாக பெரிய யோகத்தை வந்து செய்யும். அது எந்த ரூபத்திலங்கிறது நான் கடைசியில் சொல்கிறேன். என்ன காரணம்னா இதில் வந்து ஒரு பெரிய சூட்சுமம் இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி நட்சத்திரங்கள் உள்ளே வந்துவிட்டது என்று சொன்னால் உங்கள்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் பூரா வந்து என்ன சொன்னான்னா வெளியே போயிடும். இது இந்த ஒரு அமைப்பை வந்து நான் வந்து இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு என்னுடைய நண்பர் ஒருவர் வந்து சந்திக்க போயிருந்தேன். அப்போ சில சூட்சும ரகசியங்களை வந்து அவர் சொல்லிட்டு சொல்லி கொடுத்தார். இதை செய்யுங்க, நீங்கள் வந்து நல்ல ஒரு ட்ரெண்டில் வர்றீங்க, இதோடு உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொன்ன சொன்னது தான். அதை நம்ம வந்து தனியாக நமக்கு தெரியாது, இருந்தாலும் அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதற்கடுத்து சனியோடைய நட்சத்திரங்களுக்கு, அப்போ சனியோடைய நட்சத்திரங்களுக்கு பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்களுக்கு உங்களுக்கு வந்து பூசம், ஆயில்யம், மகம், பூரம் சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள். சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் என்றைக்கும் வந்து கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். ரெண்டாவது அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து குருவோடைய நட்சத்திரம் வந்து சனிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாக வரும். இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாக வருகின்ற காரணத்தினால இந்த சனியோடைய நட்சத்திரங்களுக்கு எப்பயும் குருவும் ப்ளஸ் குரு வந்து இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாக வந்துடுவார். இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாக வந்துடுவார். சனியோடைய நட்சத்திரங்களுக்கு வந்து என்ன சொன்னால் நாலாவது நட்சத்திரமாகவும் பதிமூணாவது நட்சத்திரமாகவும் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாகவும் சுக்கிரன் வருகின்ற காரணத்தால் இவருக்கு ரெண்டு பக்கம் யோகக்காரர்கள். இது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அதுக்கடுத்து ஆயில்யம், புதனுடைய நட்சத்திரம் ஆயில்யம் கேட்டை. இந்த ஆயில்யம் கேட்டை அப்படின்னு சொல்லி வரும்போது கேட்டை ரேவதிக்கு வந்து என்ன சொன்னான்னா ஆயில்யத்திற்கு அடுத்து ஆயில்யத்திற்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் வந்து பூசம். சனியுடைய நட்சத்திரங்கள் கண்டிப்பாக நன்மை செய்யும். அதற்கடுத்து ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா இருபத்தி ஏழாவது நட்சத்திரம். ஆனால் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆயில்யம் மகம் பூரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம் வராது. உத்தரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் குருவுடைய நட்சத்திரங்களும் இந்த புதனுடைய நட்சத்திரங்களுக்கு டச் ஆகணும். டச் ஆகுமானா வந்து என்ன சொன்னா தெரிஞ்சால் தானே டச் ஆகிறதுக்கு. அப்போ எல்லா மனிதனுக்குமே இது என்ன செய்யும் அப்படின்னா உங்களுடைய பலவீனத்தை எடுத்துரும். இந்த பலவீனத்தை எடுத்துரும். ஏன்னா இந்த இந்த நட்சத்திரங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் வந்து என்ன சொன்னால் காலபுருஷனுடைய ஒன்று அஞ்சு ஒம்போதில் இருக்குது. சுக்கிரனுடைய நட்சத்திரம் வந்து காலபுருஷனுடைய ஒன்று அஞ்சு ஒம்போதில் இருக்குது. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து குருவோடைய நட்சத்திரங்கள் வந்து என்ன சொன்னான்னா காலபுருஷனுடைய மூணு ஏழு பதினொன்றில் இருக்குது. சுக்கிரனுடைய நட்சத்திரம் காலபுருஷனுடைய ஒன்று அஞ்சு ஒம்போதில் இருக்குது. குருவோடைய நட்சத்திரம் காலபுருஷனுடைய மூணு ஏழு பதினொன்றில் இருக்குது. அதற்கடுத்து சனியோடைய நட்சத்திரங்கள் வந்து காலபுருஷனுடைய நாலு எட்டு பனிரெண்டில் இருக்கிறது. அப்போ இதெல்லாம் ஒரு கணக்கு பண்ணி தான் வச்சாங்க. அப்போ என்ன சொன்னான்னா தர்மம், தர்மத்தில் ஒன்று இருக்குது, காமத்தில் ஒன்று இருக்குது, மோட்சத்தில் இருக்குது. அப்போ மனிதனுடைய வாழ்க்கை வந்து இந்த மூன்று நட்சத்திரங்களுக்குள்ளே வந்து நமக்கு தொடர்புகள் வந்தது என்று சொன்னார். வரும் வரும் வரும், அது வராதுன்னெலாம் சொல்லவே முடியாது. அப்போ நமக்கு நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு இந்த மூன்று நட்சத்திரத்தில் எது தாராபலன் உள்ளதோ, ஒரு சில பேருக்கு ஒன்று தா ஒரு ஒரு தான் தாராபலன் வரலாம், ஒரு சில பேருக்கு ரெண்டு தாராபலன் வரலாம். இந்த நட்சத்திரங்களுக்குண்டான கிரகங்களை நீங்கள் வந்து கணம் பண்ணி கொண்டே இருங்கள். கணம் பண்ண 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 யோகம். எனக்கு சனிதான் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த யோகத்தை கொடுத்தார். அப்போ தொழில், வேலைக்காரர்கள் எல்லாத்தையுமே வந்து என்ன கொஞ்சம் அனுசரணையாக வைக்க வைக்க மேன்மை. சில பேருக்கு சுக்கிரன், சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் மனைவி, அவர்களை வந்து நம்ம மேன்மையாக வைக்க வைக்க வெற்றி. குரு என்று சொன்னால் குழந்தை, இது நம்ம வீட்டுக்குள்ளே இருக்குது. வேலைக்கார வேலை என்பது என்ன சொன்னான்னா, வேலைக்காரர்கள் என்பது என்ன சொன்னால் நம்ம வீட்டில் வேலை பார்க்குறவங்க, இல்லைன்னா வந்து ஊனமானவங்க, கொஞ்சம் கீழ்மட்டத்தில் உள்ள தொழிலாளர்கள், இவர்களையெல்லாம் வந்து நாம் அனுசரித்து பிடிப்பதனாலும் இந்த நட்சத்திரங்களில் யாராவது நண்பர்களாகவோ குழந்தைகளாகவோ நட்சத்திரங்களில் நண்பர்களாகவோ குழந்தைகளாகவோ மனைவியாகவோ உங்கள் வீட்டில் பிறந்து விட்டால் நீங்கள் யோகசாலி. அதில் மாற்றலாம் முடியாது. அதே சமயத்தில் இந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு எனக்கு தனிப்பட்ட அனுபவத்தை நான் சொல்கிறேன். என்கிட்ட வேலை பார்க்குற ஒரு டிரைவர் வந்து என்ன சொன்னால் சுக்கிரனுடைய நட்சத்திரம், இன்னொரு டிரைவர் குருவோடைய நட்சத்திரம், ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஒரு லேடியோடைய நட்சத்திரம் குருவோடைய நட்சத்திரம், இன்னொரு ஆஃபீஸில் வேலை பார்க்குற லேடியோடைய நட்சத்திரம் அனுச நட்சத்திரம். இவர்கள் எந்த காலத்துலேயும் விரட்டினாலும் போக மாட்டாங்க, போக மாட்டாங்க. அவ்வளோ தூரத்திற்கு வந்து என்ன சொன்னால் நம்ம நம்மளை ஒரு பாதுகாப்பாக நம்ம போகிறதுக்குள்ளே எல்லா வேலையும் பார்த்து நீட் பண்ணி எல்லாம் இருக்கு. அவங்கள வைத்திருக்க நம்ம வந்து அவங்களுக்கு வந்து நன்மை செய்ய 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 என்ன நடக்குது? நாம் யோகமாக வருகிறோம். இப்போ எனக்கு வந்து ஒரு நட்சத்திரம் தான் வந்து தாராபலனில் வந்து என்ன சொன்னான்னா வந்து கடவுள் கொடுத்தார். செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு என்ன சொன்னான்னா வந்து மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரமெல்லாம் வராது. ஆனால் இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து அவர்களுக்கு நாம் வந்து தாராபலனில் வந்து சாதகமாக இருக்கின்ற காரணத்தினால் நம்மளை விட்டு அப்போ எல்லா மனிதனுக்குமே குருவோடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், சனியோடைய நட்சத்திரம் எது தாராபலனுள்ள நட்சத்திரமாக பிறப்பு நட்சத்திரத்திற்கு வருகிறதோ அந்த நட்சத்திர நபர்கள் வரும்போது அனுசரணையாக வச்சு வந்து என்ன சொன்னோன்னா ஒரு நட்பு பாராட்டு, நட்போடு இருக்கணும். அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அவர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா நம்ம வீட்டில் ஒரு நல்லது ஒரு பத்திரிகை கொடுத்து வந்து அழையுங்கள். ஏன்னா உங்களுக்கு அதன் மூலமாக சீதேவி வந்து விடுவாள். இது உண்மை. இதில் எந்த வித ஒரு ஒரு செயல் சொன்னோம்னா இதுக்குள்ளே என்ன நிறையா ரகசியம் இருக்குது. இதுக்கு என்ன சொன்னான்னா வந்து இதுக்குள்ளே என்ன ரகசியம் இருக்குது, அந்த ரகசியம் நமக்கு தெரிஞ்சு வந்து அதை வந்து நல்லா செயல்படுத்திகிட்டு இருக்கோம். ஆனால் அந்த ரகசியத்தை தெரிகின்ற காலம் உங்களுக்கு வரணும் இல்லையா? இன்னைக்கு இந்த நட்சத்திரங்களை பற்றி தெரிவதற்குண்டான அனுகிரகம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதுவே உங்க உங்களுக்கு லக்கு தான். அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? ஒரு காரிய வெற்றி வேண்டும் என்று சொல்லி வரும்போது நீங்கள் வந்து பிறந்த பிறப்பு நட்சத்திரத்துக்கு உங்களுக்கு தாராபலன் உள்ள சுக்கிரனோ அல்லது சனியோ அல்லது குருவோடைய நட்சத்திரங்களையோ அதோடைய அதிதேவதைகளையோ அதற்குண்டான விருட்சங்களுக்கு தண்ணீர் விட்டுட்டு வரும்போது நீ இப்போ என்ன சொன்ன, குருவோடைய விருட்சம் என்னது? அரச மரம். சுக்கிரனுடைய விருட்சம் விருட்சம் என்பது என்ன என்பது அத்தி மரம்.
சனியோடைய விருட்சம் வன்னி மரம். இவ்வளோதான். இதுக்கு நம்ம கண்ணுக்கு முன்னாடி நமக்கு தெரியும். சரி, என்னால் வந்து என்ன சொன்னானே, இப்படியெல்லாம் நான் எப்படி சார் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்னா, குருவோடைய அனுகிரகத்தை நாம் மூலம்தான் நம்ம வெற்றி பெற வேண்டியது இருக்கின்றால், உங்களுடைய கை முழத்திற்கு ஒரு முழம் அரசங்குச்சியை உங்கள் வீட்டில் ஒன்று வச்சுக்கிடுங்க, அலுவலகத்தில் ஒன்று வச்சுக்கிடுங்க. குரு உங்களுக்கு சாதகத்தாரையாக இருந்தால், சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் உங்களுக்கு சாதகத்தாரையாக இருந்தால், நீங்கள் அத்திக்குச்சியை வந்து எங்கேயாச்சும் வெளியே சொல்லி வந்து ஒரு முழம் வந்து வாங்கி வைங்க. அதை எப்பயுமே வந்து வாங்கி வச்சு என்ன சொன்னான்னா சும்மா வச்சிருக்கக்கூடாது. நல்லா வந்து அந்த கிழமைகளில் குரு அப்படின்னா வியாழக்கிழமை, வியாழக்கிழமை அரசங்குச்சியை வந்து அரச அரசங்குச்சி அந்த ஒரு கை முளம் இருக்கிறதுக்கு நல்லா மஞ்சள் தேய்ச்சி சந்தனம் குங்குமம் வைங்க. அதே சமயத்தில் வெள்ளிக்கிழமை அத்திக்குச்சியை வந்து என்ன சொன்னால் சந்தனம் தடவி என்ன சொன்னால் ம சந்தனம் குங்குமம் வைங்க. அப்போ சனியோடைய மரம் வந்து வன்னிக்குச்சி, ஒரு முழம் மச்சி குடிக்கை தேடுங்க. இதெல்லாம் வாழ்க்கையில் வந்து உடனே இம்மிடியட்டாக செஞ்சிடணும், இம்மிடியட்டாக செஞ்சிடணும். நமக்கு எது தாராபலன் இருக்கோ அதை செஞ்சு வந்து என்ன சொன்னான்னா, அந்த குச்சிகளை நாம் கையில் வைத்திருந்தால் வைத்திருந்தால் என்ன நடக்கும்? வெற்றி நடக்கும், காரிய வெற்றி நடக்கும். இதெல்லாம் வந்து முன்னோர்கள் சொல்லி வைத்த ரகசியம். அதனால் எல்லாம் இதை பரிசித்து பாருங்கள். எப்பையும் குருவோடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், சனியோடைய நட்சத்திரம், நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய நட்சத்திரங்களுக்கு எது தாராபலனுள்ள நட்சத்திரமாக வருகிறதோ அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு உயர்ந்த வெற்றி உண்டு. இதனால் வரைக்கும் அந்த மாதிரி வரலைன்னா தேடுங்கள். பிறப்பால் மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க, வந்துடுவாங்க. கண்டிப்பாக நான் சொன்ன விஷயத்தை கடைப்பிடிங்க, வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.